Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா டாலர் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். மிக்சடாக வந்து இந்த மாதிரி ஸ்மால் டாலர், பிக் டாலர் எல்லாமே, ஷார்ட் செயின், லாங் செயின் எல்லாமே மிக்சடாக தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிற ஒரு சில டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ், டெய்லி ஃபாஸ்ட் மூவிங்கில் போய்கிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் எப்போவுமே ஆஃபர் ப்ரைஸஸ் தான் போயிட்டுருக்கு. எங்கேயுமே கிடைக்காத ப்ரைஸ் சேலஞ்சிங்கில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட் குவாலிட்டி உள்ள ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு ப்ரைஸ் சேலஞ்சிங்காக நீங்கள் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரைஸ் வந்து சேலஞ்ச் பண்ணி அவ்வளோ சூப்பரான ஒரு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான ப்ராடக்ட்ஸ் பெஸ்ட் ப்ரைஸில் நீங்கள் புக் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே நம்ம மைக்ரோ பிளேட்டட் தான் பார்க்க போகிறோம். ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் கிடையாது. இது எல்லாமே மைக்ரோ கலெக்ஷன்ஸ் தான். டெய்லி யூஸ்க்கு மைக்ரோ பிளேட்டட் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஃபார்மிங்கை விட மைக்ரோ தான் டெய்லி யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நியூ இயர் பொங்கல் ஆஃபர் தான் எல்லாமே போயிட்டுருக்கு. நம்மக்கிட்ட எப்போவுமே கம்மியான ப்ரைஸ் தான், அதுலேயும் ஆஃபர் ப்ரைஸஸ் போயிட்டுருக்கனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கணும்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா வீடியோக்கும் கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். அதனால கண்டிப்பாக கிவ்அவே கிஃப்ட்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, Cash on delivery இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம், கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான ஒரு கிவ்அவே கிஃப்ட் கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் தான். மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஷார்ட் செயின் தான். இந்த ஷார்ட் செயின் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். இந்த ப்ராடக்ட்டை ஸ்க்ரீன்ஷாட்டும் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் நேம் செலக்ட் ஆன இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி நீங்கள் இந்த உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஷார்ட் செயின் கலெக்ஷன் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன். மைக்ரோ பிளேட்டட் அப்படின்னாலும் பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு லுக்லேயே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் எந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிராஸ் டாலர் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான ஒரு ஷார்ட் செயினில் டெய்லி வேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஷார்ட் செயின் தான் பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப தின்னாக இருக்கும். இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தின் சைஸ் செயின் தான் ரொம்ப லைக் பண்ணி வியர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இந்த மாதிரி நல்ல ஒரு தின்னான ஒரு செயின், ட்ரெண்டிங்கான செயினில் நல்லா குட்டி குட்டியாக ரொம்ப பெருசாக இல்லாமல் நல்ல சின்ன சின்ன டாலர் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கிராஸ் டாலர் குட்டி குட்டியாக கொடுத்துருக்கோம். காலேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பெருசாக வியர் பண்ணாமல் ரொம்ப நீட்டாக சிம்பிளாக தின் சைஸாக இருக்கும். டாலரும் பார்த்தீங்கன்னா நல்லா தின்னாக இருக்கும். செயினும் நல்லா தின்னாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஷார்ட் செயின் இது எல்லாமே எயிட்டீன் இன்ச்சஸ் லென்த்து, ப்ரைஸு எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு செயினோட price seventy plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டிசைன் தான். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு டிசைன் கொடுத்துருக்கோம். இது வந்து முருகர் டிசைனு, இது வந்து ஓம் மட்டும் வர டிசைன். இந்த மாதிரி ரெண்டு டிசைன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் கலெக்ஷன். நல்ல செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல தின் சைஸில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். Just ninety nine plus shipping. ஒரு செயினோட price ninety nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம்லேயே சேம் அதே மாதிரி செயின் மட்டும் உங்களுக்கு மாறும். இந்த மாதிரி பால் செயினில் கொடுத்துருக்கோம். பால் செயினில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஷார்ட் செயின் தான். ஓமும் இருக்குது, முருகர் படமும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just ninety nine plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் ஓம் டாலருக்கே பார்த்தீங்கன்னா செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். Same short chain, eighteen inches length. இந்த செயின் டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது plus shipping, eighteen inches length, each price one fifty. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் செயின் தான். ஷார்ட் செயின்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி பால் செயின் கொடுத்துருக்கோம். இதுக்கு டாலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லோட்டஸ் டாலர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் சாரீஸ்லேருந்து சுடிதார்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே வியர் பண்ணலாம். சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணால் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து எயிட்டீன் இன்ச்சஸ், ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கிராஸ் டாலர்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் பாருங்கள். உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு எம்போஸ்டாக தெரியக்கூடிய டிசைன், கட்டிங் ஒர்க் கூட உங்களுக்கு வந்துடும். கிராஸ் டாலர் சூப்பரான ஒரு டிசைன். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்ல தின்னான யூனிக்கான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. கொஞ்சம் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். ஷார்ட்டாக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சிம்பிளாக ரொம்ப நீட்டாக வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price one ninety plus shipping, நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள், ஹார்ட் டிசைன் தான். ஹார்ட் பெண்டன்ட் வந்து நல்ல ஸ்மாலான ஒரு ஹார்ட் பெண்டன்ட், ரொம்ப ட்ரெண்டிங்காக போகிற பெண்டன்ட் இது.
இதில் வந்து நம்ம இந்த செயினில் கொடுத்துருக்கோம். டபுள் சைடும் சேம் இதே டிசைன் வந்துடும். செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பாக்ஸ் மாடல், நல்ல ஒரு தின்னான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன், அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். சூப்பரான டெய்லி வேர் கூட நீங்கள் ரொம்ப பெஸ்ட்டாக ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே, காலேஜ் யூஸ்க்கு எல்லாத்துக்குமே டெய்லி வேர்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே நீட்டான ஒரு collection. Just one ninety plus shipping, twenty four inches length. Next design பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பெருமாள் டிசைன் தான். பெருமாள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் எதுவுமே இல்லாமல் நல்ல பிளைனாக வரக்கூடிய ஒரு மாடல். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு தின்னான பிளைன் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா twenty four inches, price just one seventy plus shipping, நூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ட்ரெண்டிங்காக போகிற சூப்பரான ஒரு நெக்லஸ் மாடல் தான். இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஷார்ட் செயின் மாதிரி நெக்லஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட் செயின் வந்தும் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி பேக் செயினும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் டிசைன் வந்துடும். ரெண்டு சைடுமே சேம் அதே ஸ்டோன் டிசைன் வந்துடும். ஷார்ட் செயின் தான். டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் லென்த் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே வந்து இன்னொரு டிசைன் இது. இந்த மாதிரி உங்களுக்கு பைப் மாதிரி டிசைன் கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு டபுள் கலரில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Just two ninety plus shipping. அதுலேயே நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் ரவுண்ட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சேம் பேட்டர்ன் தான். இந்த ஸ்டோன்ஸ் மட்டும் கலர்ஸ் மட்டும் மாறி வரும். டூ நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப நீட்டாக சிம்பிளாக வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக் கலர், நல்லா ஃபுல்லாக black colour, same pattern, two ninety plus shipping. Next colour பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் க்ரீன் கலர், நல்லா ஒரு லீஃப் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு பென்டென்ட்டோடு வரக்கூடிய ஷார்ட் செயின் மாடல் தான். இது செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு ஷார்ட் செயின் வித் பென்டென்ட்டோட உங்களுக்கு வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பால் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பாலோட சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப நீட்டாக வேர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும் தான், இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
சேம் அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் ஸ்டோன் மாதிரி உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two ninety plus shipping. Next one design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு பென்டென்ட்டோட வரக்கூடிய ஷார்ட் செயின் மாடல் தான். நெக்லஸ் டைப்பாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பேக் செயின் வந்தும் கீழே வந்து சூப்பராக சிம்பிளாக உங்களுக்கு நெல்லிக்காய் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹார்ட் ஷேப்பில் ஒரு பென்டென்ட் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே லக் அதே பேட்டர்ன்லேயே லக்ஷ்மி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு முகப்பு செயின் தான். பிகாக் பேட்டர்னில் உங்களுக்கு சூப்பரான ஒரு முகப்பு கொடுத்துருக்கோம். பேக் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கொஞ்சம் தின்னான நார்மல் சைஸு கொடி மாடல் கொடுத்துருக்கோம். Twenty four inches chain length வரும். முகப்போடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்து வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான மாடல் தான். பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் லென்த்தில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பெருமாள் டிசைன் வித் ஸ்டோனோட வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓம் டாலர். இதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்க டிசைன்ஸு. இதிலே கொஞ்சம் லாங் செயின், ஷார்ட் செயினில் ரெகுலராக மூவ் ஆகிட்டு இருக்கு. இது கொஞ்சம் லாங் செயினில் கேட்டிருந்தவங்களுக்காக இதை லாங் செயினில் ஜாயின் பண்ணி போட்டிருக்கோம். இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் அட்டாச் செயின் மாடல் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just one double nine plus shipping with டாலரோட சேர்த்து செயினோட length twenty four inches one double nine மட்டும்தான். சூப்பரான ஆஃபரில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் சேம் அதே செயின் பேட்டர்ன் சேம் அதே மாதிரி வந்துடும். பெண்டன்ட் மட்டும் உங்களுக்கு ரவுண்ட் பேட்டர்னில் நல்ல ஏடி ஸ்டோன் வச்ச பெண்டன்ட், சூப்பரான ஒரு பெண்டன்ட் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் பிக் சைஸு, சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two thirty plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். ஓம் டாலர் வரக்கூடிய மாடல். ஓம் டாலர் வித் வேலோட உங்களுக்கு வந்துடும் பாருங்க. வேல் வந்துடும், மேலே வந்து இந்த மாதிரி பீகாக் வந்துடும். சூப்பரான வேலு மயில் எல்லாமே வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம், ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சூப்பரான இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் டைப் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த், செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா twenty four inches, just two fifty மட்டும்தான், இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். Best offer price. Next same அதே ஓம் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா வேல் இல்லாமல் வரும். இது வேல் இல்லாமல் ஒரு ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்குது. வேல் இல்லாமல் வியர் பண்ணுறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். வேலோட வேணுங்கிறவங்க அந்த டாலர் சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா two fifty plus shipping, twenty four inches length.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபிஷ் பெண்டன்ட் உள்ள ஒரு மாடல் தான். சேம் அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் தான், பட் சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். டெய்லி வியர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ப்ரிங் டைப்பில் டபுள் சைடும் உங்களுக்கு சேம் டைப்பில் வந்துடும். மீடியம் சைஸ் ஃபிஷ்ஷு, ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ரொம்ப குட்டி சைஸும் கிடையாது. ஒரு நார்மல் சைஸ் ஃபிஷ் பெண்டன்ட் கொடுத்துருக்கோம். இதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம், ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஷார்ட் செயின் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின். இதில் லாங் செயின் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா short chain eighteen inches length. செயினோட length பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ். ஃபிஷ் டாலரோட ஒரு சூப்பரான ஒரு collection. Just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுலேயே இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் இது. இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது கொஞ்சம் பெரிய சைஸ் பாருங்கள். இது முன்னாடி காமிச்ச சைஸ் இதை விட கொஞ்சம் சின்னது. இதுக்கு அடுத்த சைஸ் இது. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயின் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மாடலில், ஃபிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டு டைப்பில் ஸ்ப்ரிங் டைப்லேயே உங்களுக்கு வந்துடும். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Best best offer price just four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு plus shipping, twenty four inches length. Same அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் டைப் மட்டும் மாறி வரும். சேம் சைஸ் பார்த்தீங்கன்னா சேம் அதே சைஸ் தான். இந்த ஃபிஷ் டைப் மட்டும் மாறி வரும். கொஞ்சம் உங்களுக்கு டாட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. செயின் பேட்டர்ன் எல்லாமே சேம் தான். Twenty four inches length, four ninety plus shipping. Chain எல்லாமே சேம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டாலர் செயின் தான், ஐம்பொன் டாலர் செயின். இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன லோட்டஸ் மாதிரி லோட்டஸ் டாலர் இது. லோட்டஸ் டாலரே நல்ல குட்டியான ஒரு லோட்டஸ் டாலர். அதுக்கு செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். Twenty four inches length, price best price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு எலிஃபண்ட் டிசைன் தான். எலிஃபண்ட்ல கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். இதுக்கு கொடி பேட்டர்னில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர் தான் பார்க்க போகிறோம். ஓம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வேல் இல்லாமல் ஒரு வேல் இல்லாமல் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் நல்ல பட்டை செயின் மாடலில் கொடுத்துருக்கோம். இது லாஸ்ட் ஃபாஸ்ட்டாக புக்கான மாடல்ஸ் எல்லாமே ரொம்ப டிமாண்டிங்கில் போயிட்டுருக்கு. இதுலேயே வந்து தேர்ட்டி இன்ச்சஸ், இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கொடுத்துருந்தோம். இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் நோட் பண்ணிக்கோங்க. தேர்ட்டி இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். முப்பது inches length with Om dollar, five ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட் தான். சூப்பரான ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட், சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு. அதுக்கு பால் செயின் கொடுத்துருக்கோம். Twenty four inches length, price three thirty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஐம்பது டாலர் செயின் தான். இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டைப்பில் சூப்பரான ஒரு பென்டென்ட் பாருங்கள். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான ஒரு டாலர். இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை பேட்டர்னில் மீடியம் சைஸ் செயின் மாடல் இது. நல்ல ஒரு மீடியம் திக்னஸாக, நல்ல திக்னஸாக வரும். அப்படியே கோல்டு லுக்கில் திக்னஸாக வரக்கூடிய செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best best offer just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடலும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் சூப்பராக வரக்கூடிய ஒரு மாடல் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் ரொம்ப நீட்டாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரளா பேட்டர்னில் ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four fifty plus shipping, just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்மால் பென்டென்ட், டபுள் பீகாக் வர மாதிரி ஸ்மால் பென்டென்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வரும். ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் வேணும்னு நினைக்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, four fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் மாடல் தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் சூப்பரான ஒரு லோட்டஸ் டிசைன். நல்ல ஒரு ஸ்மால் சைஸ், கொஞ்சம் நார்மல் சைஸில் வியர் பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோதுமை செயினில் டபுள் கட்டிங்கில் வர மாடல் கொடுத்துருக்கோம். சூப்பராக டபுள் கட்டிங்கில் அப்படியே கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல்ஸ் எல்லாமே. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா twenty four inches, price five fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லோட்டஸ் பேட்டர்ன் தான். கொஞ்சம் பெரிய சைஸ், இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட இது வந்து அதுக்கு அடுத்த சைஸு பாருங்கள். கீழே வந்து உங்களுக்கு ஒரே இந்த மாதிரி ஒரே ஒரு ட்ராப் மட்டும் வந்துடும். செயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப் செயின் கொடுத்துருக்கோம். ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price six fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு லக்ஷ்மி பென்டென்ட் தான். நல்ல ஒரு மீடியம் சைஸில் சூப்பராக அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய ஒரு மாடல் பாருங்க. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். மேலே வந்து இந்த மாதிரி க்ரௌன் டிசைன்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் சைஸ் திக்னஸ் உள்ள கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு மீடியம் சைஸ் திக்னஸில் இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length, price six double nine plus shipping, அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட்டாக அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். அதை விட கொஞ்சம் லைட்டாக பெரிய சைஸ் வரும். இந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த க்ரௌன் டைப்பில் இருக்கலாம், கொஞ்சம் பிக் சைஸாக கொடுத்துருப்பாங்க. Multi colour same multi colour stone work same அதே மாதிரி நல்ல ஒரு திக்னஸான கோதுமை செயினும் கொடுத்துருக்கோம். ரொம்பவே நீட்டான கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, நல்ல செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல திக்னஸாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் தான். சூப்பரான ஒரு butterfly model, white and ruby காம்பினேஷனில் ரொம்பவே நீட்டாக இருக்கக்கூடிய மீடியம் சைஸ் பட்டர்ஃப்ளை மாடல் இது. இதுக்கு செயின் பேட்டர்ன் கோதுமை செயின் மாடல் தான். நல்ல ஒரு மீடியம் சைஸில் நல்ல திக்னஸாக வரக்கூடிய செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இதோட prices just six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதே பட்டர்ஃப்ளைலேயே கொஞ்சம் பிக் சைஸ், அதை விட இது வந்து கொஞ்சம் பிக் சைஸாக வரும். பாருங்கள், வச்சு காமிச்சிடறேன். இதை விட இது கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இந்த சைஸ் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Same white and ruby combination அதில் உங்களுக்கு எம்போஸ்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்டின் மாடலில் மீடியம் சைஸ் திக்னஸ் உள்ள செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இதோட price seven fifty plus shipping, எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில், சாரி டபுள் டக் வர மாதிரி ரெண்டு சைடும் ரொம்ப ஃபேமஸான மாடல். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட் அண்ட் மாடலில் ஒரு சூப்பரான செயின் காம்பினேஷன் கொடுத்துருக்கேன். இந்த காம்பினேஷன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் just six double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு சங்கு டிசைன் தான் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாடல் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்துடும். ஹார்ட் அண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு செயின் வந்துடும். நல்ல மீடியம் சைஸ் செயின் மாடல், நல்ல ஒரு திக்னஸான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு ஹெவியான ஒரு கலெக்ஷன். ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட price seven double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பெண்டன்ட் தான். சூப்பரான ஒரு big size Lakshmi pendant, white and ruby காம்பினேஷனில் கீழே ஃபுல்லாகவே உங்களுக்கு ட்ராப்ஸோட வந்துடும். ஹார்டின் மாடல் செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just nine fifty plus shipping, தொள்ளாயிரத்தி ஐம்பது plus shipping, twenty four inches length.
நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் டாலர் தான். நல்ல பெரிய சைஸ் லோட்டஸ் டாலர். இந்த மாதிரி நல்ல பிக் சைஸில் ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப சூப்பராக நீட்டாக இருக்கக்கூடிய மாடல். இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லீஃப் பேட்டர்னில் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். நல்ல ப்ராடாக ஹெவி லுக்காக இருக்கும். ஃபங்க்ஷன் வேர் கூட நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, price nine fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி பெண்டன்ட்லேயே பார்த்தீங்கன்னா கீழே ட்ராப்ஸ் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் பிக் சைஸாக வரும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி மாடல் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து, முப்பது இன்ச்சஸ் லென்த்தில் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுவும் just nine fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு டக் பேட்டர்ன். நல்ல பெரிய சைஸ் டாலர். இந்த அளவுக்கு நல்ல பிக் சைஸாக வரும். கையளவுக்கு சூப்பராக வரும். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய கலெக்ஷன். ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஹார்டின் மாடலில் தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் லென்த்து கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து. டாலரும் பார்த்தீங்கன்னா நல்ல பிக் சைஸாக ரொம்ப யூனிக்கான ஒரு டிசைன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து நல்லா ஹெவி லுக்காக இருக்கும். இதோட price thousand two hundred plus shipping, ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைன் டாலர் தான், செயின் மட்டும் மாறி வரும். இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இதுவும் வந்து thirty inches length, thirty inches லென்த்தில் சூப்பரான ஒரு model. Thousand two hundred plus shipping, ஆயிரத்தி இரநூறு ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக எல்லா வீடியோஸுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங்.